10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். 2025-26 புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
மூன்றாம் முறை முதல்வரானார் தேவேந்திர பட்னவிஸ். ஷிண்டே, அஜித் துணை முதல்வர்கள். மகாராஷ்டிராவில் கடந்த மாதம் 20இல் சட்டசபை தேர்தல் நடந்தது. 23இல் ரிசல்ட் வெளியானது. மொத்தம் 288 தொகுதிகளில் பாஜக 132 இடங்களை கைப்பற்றியது. அதன் கூட்டணி கட்சிகளான சிவசேனா 57 இடங்களிலும் தேசியவாத காங்கிரஸ் 41 இடங்களிலும் வெற்றி பெற்றது. இதன் மூலம் பாஜக கூட்டணி ஆட்சியை தக்கவைத்தது. காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து 50 இடங்களில் வென்றன. எதிர்க்கட்சித் தலைவர் அந்தஸ்தை பெறும் அளவுக்கு கூட இண்டி கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கவில்லை. இதை அடுத்து முதல்வர் யார் என்பதில் ஏற்பட்ட குழப்பம் 10 நாட்களுக்கு பின் முடிவுக்கு வந்தது. மும்பையில் நடந்த பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் சட்டசபை குழு தலைவராக தேவேந்திர பட்னவிஸ் தேர்வானார். இதை அடுத்து கவர்னர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்த பாஜக கூட்டணி தலைவர்கள் ஆட்சி அமைக்க உரிமை கோரினர். தேவேந்திர பட்னவிஸை முதல்வர் பதவி ஏற்கும்படி கவர்னர் ராதாகிருஷ்ணன் அழைப்பு விடுத்தார். இதைத் தொடர்ந்து மும்பையில் இன்று மாலை நடந்த பிரம்மாண்ட விழாவில் மகாராஷ்டிர முதல்வராக தேவேந்திர பட்னவிஸ் பதவியேற்றார். கவர்னர் CP Radhakrishnan பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தேவேந்திர சரிதா கங்காதர் ராவ் பட்னவிஸ் எனும் நான் என மராத்தி மொழியில் தன் பெயருடன் தாய் தந்தை பெயரையும் சேர்த்து பதவி பிரமாணம் ஏற்றார் பட்னவிஸ்.
मी देवेंद्र सरिता गंगाधरराव फडणवीस ईश्वर साक्ष शपथ घेतो की कायद्याद्वारे स्थापित झाले आहे अशा भारताच्या संविधानाबद्दल मी खरी श्रद्धा व निष्ठा बाळगेन. मी भारताची सार्वभौमता व एकात्मता उन्नत राखीन. मी महाराष्ट्र राज्याचा मुख्यमंत्री म्हणून माझी कामे निष्ठापूर्वक व सत्सद विवेक बुद्धीने पार पाडीन आणि संविधान व कायदा यानुसार सर्व तऱ्हेच्या लोकांना मी निर्भयपणे व निपक्षपातीपणे तसेच कोणाच्याही विषयी ममत्वभाव किंवा आकस न बाळगता न्याय वागणूक देईन.
2014 சட்டசபை தேர்தலில் வென்று முதல் முறையாக முதல்வரான தேவேந்திர பட்னவிஸ் தொடர்ந்து 5 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். 2019 தேர்தலுக்கு பிறகும் மீண்டும் முதல்வரானார் பட்னவிஸ். பாஜகவுடனான கூட்டணியை உத்தவ் தாக்கரே முறித்துக் கொண்டதால் சில நாட்களில் பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது 2024 தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து பட்னவிஸ் மூன்றாவது முறையாக முதல்வரானார். சிவசேனா தலைவர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் அஜித் பவார் ஆகியோர் துணை முதல்வர்களாக பதவியேற்றனர். மூவருக்கும் கவர்னர் ராதாகிருஷ்ணன் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினர். விழா மேடையில் அமர்ந்திருந்த பிரதமர் மோடியிடம் மூவரும் வாழ்த்து பெற்றனர். அமித்ஷா, நட்டா, நிர்மலா சீதாராமன், கட்கரி, சிவராஜ் சிங் சௌகான், ஜோதிராதித்ய சிந்தியா, குமாரசாமி உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் பங்கேற்றனர். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ், ராஜஸ்தான் முதல்வர் பஜன்லால் சர்மா, அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா, பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட பல மாநில முதல்வர்களும் பங்கேற்றனர். நாட்டின் முன்னணி தொழில் அதிபர்களான முகேஷ் அம்பானி, குமாரமங்கலம் பிர்லா, முன்னாள் கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர், நடிகர்கள் ஷாருக் கான், சல்மான் கான், சஞ்சய் தத் உள்ளிட்ட பிரபலங்களும் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றனர்.
வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது PSLV C-59 rocket. சூரியனின் புறவெளியை ஆராய புரோபா என்ற செயற்கைக்கோள்களை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனம் வடிவமைத்திருந்தது. அந்த செயற்கைக்கோள்களை PSLV C-59 rocket மூலம் விண்ணில் செலுத்த இஸ்ரோவுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து மாலை 4:04 மணிக்கு செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தன. புரோபா 3 செயற்கைக்கோள்கள் பூமியிலிருந்து 60,500 கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட உள்ளன. அங்கிருந்தபடி இரண்டு செயற்கைக்கோள்களும் சூரியனின் புறவெளியை ஆய்வு செய்து தரவுகளை பூமிக்கு அனுப்பும். அவசர அவசரமாக அப்பீல் போனது ஏன்? சாராய சாவு வழக்கில் தமிழக அரசு பகீர். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கடந்த ஜூன் மாதம் சாராயம் குடித்து 69 பேர் இறந்தனர். இந்த சம்பவம் குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என அதிமுக வக்கீல் இன்பதுரை, பாமக செய்தி தொடர்பாளர் பாலு, பாஜ வக்கீல் மோகன்தாஸ், தேமுதிகவின் பார்த்தசாரதி, அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஸ்ரீதரன் ஆகியோர் சென்னை ஹைகோர்ட்டில் தனித்தனியாக வழக்கு போட்டிருந்தனர். இந்த வழக்குகள் மீதான விசாரணை நீதிபதிகள் கிருஷ்ணகுமார், பாலாஜி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வக்கீல் செல்வம், மணி, பாலு ஆகியோர் தங்களது வாதங்களை முன்வைத்தனர். கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு முன்னதாகவே 2023இல் மரக்காணம் அருகே இதேபோல சாராயம் குடித்து 30 பேர் இறந்தனர். இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் 67 பேர் பலியான சம்பவம் நடந்துள்ளது. ஏற்கனவே கள்ளச்சாராயம் அப்பகுதியில் அதிகரித்து வருவதாக கள்ளக்குறிச்சி தொகுதி எம்எல்ஏ சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். பொதுமக்களும் போலீசில் புகார் அளித்துள்ளனர். இருப்பினும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தடையின்றி கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக போலீஸ் அதிகாரிகளை அரசே இடைநீக்கம் செய்துள்ளது.
இதனால் சுதந்திரமான விசாரணை அமைப்பு இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக அண்டை மாநிலங்களான புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து மெத்தனால் கொண்டு வரப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் உள்ளூர் அரசியல்வாதிகளின் துணை இல்லாமல் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்பனை செய்ய முடியாது. ஆனால் இந்த சம்பவத்தில் போலீஸ் அரசியல்வாதிகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என அரசு கூறுகிறது. சாராயம் காய்ச்சியவர்கள், விற்பனை செய்தவர்கள் மீது மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாராய இறப்பு சம்பவத்திற்கு காரணமான அதிகாரிகள் மீதும் தொடர்புடைய முக்கிய நபர்கள் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த சம்பவத்தில் 67 பேர் வரை இறந்துள்ளதால் வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என ஹைகோர்ட் நீதிபதிகள் முன் வாதிடப்பட்டது. இதையடுத்து அரசு தரப்பு வக்கீல்கள் ஆஜராகி குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்தனர். சாராய இறப்பு சம்பவத்துக்கு காரணமான நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. கலெக்டர் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டுள்ளார். மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். வழக்கை விசாரிக்க சிபிசிஐடி டிஎஸ்பி தலைமையில் 50 பேர் அடங்கிய 16 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 24 பேரில் 11 பேர் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். புலன் விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதால் எந்த பயனும் இல்லை என தமிழக அரசு தரப்பில் கூறப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் ஹைகோர்ட் நீதிபதிகள் கிருஷ்ணகுமார், பாலாஜி ஆகியோர் அடங்கிய அமர்வு நவம்பர் 20 கள்ளக்குறிச்சி சாராய வழக்கை சிபிஐக்கு மாற்றி தீர்ப்பளித்தது. உள்ளூர் போலீசாருக்கு எதுவும் தெரியாமல் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துள்ளது என கூறுவதை ஏற்க முடியவில்லை. தமிழக போலீசார் கண்டும் காணாமலும் இருந்துள்ளனர் என்பது தெளிவாகிறது என நீதிபதிகள் தெரிவித்தனர். இந்த வழக்கின் அனைத்து ஆவணங்களையும் சிபிசிஐடி போலீசார் உடனடியாக சிபிஐ அதிகாரிகள் வசம் ஒப்படைக்க வேண்டும். சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். இப்போது இதனை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி சாராய வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைத்தால் அதன் விசாரணை முடிய காலதாமதமாகும். எனவே தமிழக போலீசே விசாரணையை தொடர்ந்து நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் என மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். சாராய சாவு வழக்கில் உண்மைகள் எக்காரணத்தை கொண்டும் வெளியில் வந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்துடன் தமிழக அரசு செயல்படுகிறது. உண்மைகள் வெளிவந்து விடுமோ என்று திமுக அரசு அஞ்சுவதை புரிந்து கொள்ள முடிகிறது. தவறுகளையும் குற்றங்களையும் எல்லா காலத்திற்கும் மறைக்க முடியாது என அன்புமணி கூறியுள்ளார்.
முருகன் மீது முரசொலி வழக்கு சுப்ரீம் கோர்ட் ரத்து. மத்திய அமைச்சர் முருகனுக்கு எதிராக முரசொலி அறக்கட்டளை தொடர்ந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் ரத்து செய்துள்ளது. சென்னை கோடம்பாக்கத்தில் திமுகவின் முரசொலி நாளிதழ் அலுவலகம் அமைந்துள்ள நிலம் பஞ்சமி நிலம் என பாஜக நிர்வாகி சீனிவாசன் 2019ஆம் ஆண்டில் தேசிய SC/ST ஆணையத்தில் புகார் செய்தார். 2020இல் பாஜக மாநில தலைவராக இருந்த எல். முருகன் முரசொலி மீதான புகாரை சுட்டிக்காட்டி பேட்டியளித்திருந்தார். அதைத் தொடர்ந்து முருகன் மீது முரசொலி அறக்கட்டளை சார்பில் அதன் அறங்காவலர் ஆலந்தூர் பாரதி எழும்பூர் கோர்ட்டில் அவதூறு வழக்கு தொடர்ந்தார்.
முரசொலி நிலம் பற்றி அவதூறை பரப்பும் விதமாகவும் திமுகவை ஆதிதிராவிட மக்களின் விரோதி போலவும் எவ்வித முகாந்திரமும் இன்றி முருகன் பேசியிருப்பதாக வழக்கில் கூறப்பட்டிருந்தது. முருகன் எம்பி ஆனதும் அந்த வழக்கு எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டது. வழக்கை ரத்து செய்யக் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் முருகன் மனு தாக்கல் செய்தார். அதை ஹைகோர்ட் தள்ளுபடி செய்ததால் முருகன் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் செய்தார். அந்த வழக்கை நீதிபதிகள் PR Gavai, KV Viswanathan அடங்கிய அமர்வு விசாரித்தது. முருகன் சார்பில் மூத்த வக்கீல் கே. பரமேஸ்வர் ஆஜரானார். முருகன் SC/ST ஆணையத்தின் துணைத் தலைவராக இருந்தபோது முரசொலி நிலம் தொடர்பாக புகார் வந்தது. அதை அடிப்படையாக வைத்து அரசியல் ரீதியான சொல்லாடலாகவும் கேள்வியாகவும் மட்டுமே முருகன் கருத்துக்களை கூறினார் என வாதிட்டார். முரசொலி இதழின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கத்திலோ புண்படுத்தும் எண்ணத்திலோ முருகன் அப்படி கூறவில்லை என்றும் வழக்கறிஞர் பரமேஸ்வர் தெரிவித்தார். முரசொலி நற்பெயருக்கு ஊறு விளைவிக்கும் எண்ணம் இல்லை என முருகன் தரப்பு விளக்கம் அளித்துள்ளதால் இந்த வழக்கை தொடர்ந்து நடத்த விரும்பவில்லை என முரசொலி அறக்கட்டளை வழக்கறிஞர் NR Ilango கூறினார். அதைத் தொடர்ந்து முருகன் மீதான அவதூறு வழக்கை ரத்து செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். பெருந்தன்மையுடன் வழக்கை முடித்துக் கொள்ள முன்வந்ததற்காக முரசொலி அறக்கட்டளை தரப்புக்கு நீதிபதிகள் பாராட்டு தெரிவித்தனர்.
ஒரே மாதிரி ஜாக்கெட் அணிந்து பார்லியில் எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம். சமாஜ்வாதி, திரிணாமுல் எம்பிக்கள் ஆப்சென்ட். சோலார் மின் விநியோக ஒப்பந்தத்திற்காக இந்திய அரசு பதவியில் இருப்பவர்களுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும், இதை மறைத்து அமெரிக்க முதலீட்டாளர்களை ஏமாற்றி மோசடி செய்ததாகவும் அதானி குழுமம் மீது அமெரிக்கா கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக பார்லிமெண்ட் கூட்டுக்குழு விசாரணை வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் பார்லிமெண்டை முடக்கி வருகின்றன. இன்றும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் இரண்டு சபைகளும் முடங்கின. இதனிடையே பார்லிமெண்ட் வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அதானி விவகாரத்தை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதானி விவகாரத்தை குறிக்கும் வகையில் லோகோ இடம்பெற்ற ஒரே மாதிரியான ஜாக்கெட்டை அணிந்து எம்பிக்கள் முழக்கமிட்டனர். இதில் சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் பங்கேற்கவில்லை. ஆர்ப்பாட்டத்தின் போது லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறும்போது, பிரதமர் மோடியும் தொழிலதிபர் அதானியும் இருவேறு நபர்கள் அல்ல, ஒன்றுதான். அதானியை பிரதமர் மோடி விசாரணைக்குட்படுத்த மாட்டார். அதானியை விசாரணைக்கு உட்படுத்துவது பிரதமர் மோடி தன்னைத்தானே விசாரிப்பதை போன்றது என்றார்.
அவிநாசி கொலையில் முடிவு தெரிந்தது. பயம் காட்ட வந்த கூலிப்படை மிஸ்டேக்.
திருப்பூர் அவிநாசியை அடுத்துள்ள காசி கவுண்டன் புதூரைச் சேர்ந்தவர் ரமேஷ், வயது 45. மனைவி மற்றும் 2 மகள்களுடன் அங்குள்ள தாமரை கார்டன் பகுதியில் வசித்து வந்தார். வீட்டிலிருந்தபடியே கார் கன்சல்டிங் ஃபைனான்ஸ் தொழில் செய்தார். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி காலை அவிநாசி பைபாஸ் அருகே வாக்கிங் சென்ற ரமேஷ் மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். கொலை நடந்த இடத்திலிருந்து அரிவாள், கத்திகளை போலீசார் கண்டெடுத்தனர். கூலிப்படையினருக்கு இதில் தொடர்பிருக்கலாம் என்கிற கோணத்தில் விசாரித்தனர். திருவாரூர், மன்னார்குடி, தேனியைச் சேர்ந்த கிருஷ்ணன், அஜித், சிம்போஸ், சரண், ஜெயபிரகாஷ் ஆகிய 5 பேரை அவிநாசி போலீசார் கைது செய்தனர். கொலைக்கு பயன்படுத்திய 2 கார்கள், வீச்சரிவாள், கத்தி ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்துள்ளது. ரமேஷுக்கும் இர்ஃபான் என்பவருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, சேவூரில் இடப்பிரச்சனை இருந்து வந்தது. மேலும் இர்ஃபான் ரமேஷிடம் பெரிய தொகையை கடன் கேட்டதாக கூறப்படுகிறது. அடமானத்துக்கு பத்திரமோ பொருளோ இல்லாமல் பெரிய தொகை தர முடியாது என ரமேஷ் மறுத்துள்ளார். அப்போது நடந்த தகராறில் இர்ஃபானை தகாத வார்த்தைகளில் பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ரமேஷ் தனது நண்பர் அரவிந்தன் என்பவரிடம் தெரிவித்தார். ரமேஷுக்கு உயிர் பயத்தை காட்டும் வகையில் அவரை மிரட்ட 2 பேரும் முடிவு செய்தனர். திருப்பூர் பாரில் வேலை பார்க்கும் கூலிப்படையைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன், அஜித், சிம்போன்ஸ், சரண் மற்றும் ஜெயபிரகாஷ் ஆகியோரை அழைத்துள்ளனர். 4 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து ரமேஷின் கை கால்களில் மட்டும் வெட்டுமாறு கூறியுள்ளனர். ஆனால் கூலிப்படையினர் 5 பேரும் ரமேஷின் தலையை சேர்த்து வெட்டியதால் அவர் இறந்துள்ளார். கூலிப்படையினர் கொடுத்த வாக்குமூலத்தை தொடர்ந்து கொலைக்கு திட்டம் வகுத்த இர்ஃபான், அரவிந்தன் ஆகிய 2 பேரை போலீசார் கைது செய்தனர். கடன் கேட்டு கொடுக்காததால் கூலிப்படையை ஏவி தொழிலதிபர் கொல்லப்பட்ட சம்பவம் அவிநாசியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மத்தியில் மோடி, மாநிலத்தில் ஸ்டாலின். மதுரை ஆதீனம் பேச்சு. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் உலக புகழ்பெற்ற அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் 3 கோடி ரூபாய் செலவில் வெள்ளி ரதம் செய்யப்பட்டுள்ளது. தருமபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் தலைமையில் வெள்ளித்தேர் வெள்ளோட்டத்தை இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு துவக்கி வைத்தார். பிறகு சேகர்பாபு மற்றும் தருமபுரம் ஆதீனம், மதுரை ஆதீனம், வேளாக்குறிச்சி ஆதீனம், தொண்டை மண்டலம் ஆதீனம், திண்டுக்கல் சிவபுர ஆதீனம், ரத்னகிரி பாலமுருகனடிமை சுவாமிகள் மற்றும் மயிலாடுதுறை MP Sudha, Poompuhar MLA Nivetha Murugan, தொழிலதிபர் ஜெயராமன் ஐயர் உள்ளிட்டோர் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
விழாவில் அமைச்சர் சேகர்பாபு பேசுகையில் தமிழகத்தில் ஆன்மீக ஆட்சி நடக்கிறது என்றார்.
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 10,899 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்குக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு மாத்திரம் தமிழகத்திலே 34 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெறுகிறது என்றால் இது ஒரு ஆன்மீக ஆட்சி என்று சொல்லாமல் வேறு எந்த ஆட்சி என்று சொல்ல முடியும்? இந்த ஆட்சியை பொறுத்தளவில் புதிதாக இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலில் சொந்தமாக இருக்கின்ற 65 தங்க ரதங்களும் முழுமையாக பழுது நீக்கப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு வீதி உலா வருகின்றது. அதேபோல் வெள்ளி ரதங்கள் 84ம் முழுமையாக பழுது நீக்கப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு வீதி உலா வருகின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்ட 5 தங்கரதங்களில் பெரியபாளையம் திருக்கோயிலில் 6 கோடி ரூபாய் செலவில் தங்கரதம் புதிதாக செய்து தரப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி வந்த பிறகு அறிவிக்கப்பட்ட 9 வெள்ளி ரதங்களில் திருத்தணி அருள்மிகு தணிகை முருகனுக்கு சொந்தமான அந்த வெள்ளி ரதம் முழுமையாக கட்டமைக்கப்பட்டு பக்தருடைய நேர்த்திக் கடனுக்கு தற்பொழுது செலுத்தப்பட்டிருக்கின்றது. மரத்தேர்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, தேர்களை பாதுகாக்கின்ற கொட்டகை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பல நூறு கோடி ரூபாய் செலவிலே திருப்பணிகள் என்று மாத்திரமல்ல, திருக்கொட்டகையிலும் திருத்தேர்களும் உருவாக்குகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் நம்முடைய தருமபுர ஆதீனம் அவர்கள் இந்த ஆட்சி ஏற்பட்டது முதல் தொடர்ந்து எங்களுக்கு பல்வேறு நல்ல ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார். அவருடைய வழிகாட்டுதல் படி ஆதீனங்களுடைய மனம் சிறிதும் கோணாமல் நிச்சயமாக இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து பயணிக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை ஆதீனம் பேசுகையில் மத்திய அரசுடன் மாநில அரசு இணக்கமாக இருக்க வேண்டும் என்றார்.
பிறப்பது புண்ணியம், தமிழ்நாட்டில் பிறப்பது அதை விட புண்ணியம், அதை விட புண்ணியம். ஆன்மீகம் அரசியல் ஒன்றாக கலந்து எங்கள் குருநாதர் தலைமை குருமணி எங்கள் தவமணி குருமகா சன்னிதானத்துடைய அருளாட்சி. நான் பொற்காலம் படித்திருக்கிறேன். நேரம் பார்த்ததுடன் இந்த தருமை ஆதீனத்துக்கு நான் அடிமை. இந்த கோயிலுக்கு வந்து 40 ஆண்டுகள் ஆகுது. சன்னிதானம் அழைத்தார்கள். சேகர் பாபு, அவர் பேர் சேகர் பாபு, என்னுடைய பழைய பேர் பகவதி பாபு. பகவதி பாபு, சேகர் பாபு ஏன் சேர்ந்திருக்கிறோம்? தேவிக்கு கொடுக்கிற அந்த பாபு ஒரே அமுக்கள் இருக்காங்க.
ஐயா சொன்னார்கள், ஆன்மீக அரசு அதை நீட்டி எல்லா சன்னிதானங்களையும் ஒன்று கொண்டு, ஒரு சன்னியானத்துக்கு ஒரு சன்னியானம் கூடாது, எல்லா சன்னியானத்தையும் ஒன்று கொண்ட பெருமை காவி வேண்டி அறநிலையத்துறை அமைச்சருக்கு தான் உண்டு. 4 மணிக்கு பார்த்து ஆணையெல்லாம் இணை ஆணையர் கொடுத்தாரு, துணை ஆணையர் கொடுத்தாரு, துணையோடு கொடுத்தாரு. தொடர்ந்து நிறைய கோயிலுக்கு திருப்பணிகள் செய்து கொண்டு வருகிறார்கள். மிக சிறப்பான முறையிலே நம்முடைய தளபதி, நம்முடைய அருமை சகோதரர் உதயநிதி தான். வெள்ளம் ஏற்பட்ட போது வெள்ளத்துக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து அண்ணா சொன்னாரு, ஏழை செய்து ஏன்னா அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த ஆட்சியை தொடரணும். மத்திய அரசோடு ஒரு இணக்கமா போகிறது பைசாவை பாரதத்தோடு நல்ல மனுஷன், நல்ல பிரம்மச்சாரி, அகில உலகம் அவரை பாராட்டு. அவரு கொஞ்சம் நைட்டா அவருக்கு என்ன பெருசா இருக்கும், அதையும் அவர்களுக்கு கொஞ்சம் ஆட்சி தொடரணும். இந்த மாதிரி ஆசிரியர்களுக்கெல்லாம் இணக்கமாக எனக்கு அவருக்கும் பைத்தியம் பண்ணிட்ட அனுபவம். ஐயோ தொலைக்கான ஒன்றுன்னா ரெண்டுன்னு அடிச்சு விடுறாங்க. என்றைக்குமே கமனியான ஆதீனங்கள் மதுரை ஆதீனம் பக்கத்தில் தேவார பாடத்தை அடித்து.
கூவத்தூர் அம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் கோலாகலம். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த கூவத்தூர் ஊராட்சியில் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் உள்ளது. இங்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. கடந்த 2ஆம் தேதி மாலை விநாயகர் பூஜையுடன் மகா கும்பாபிஷேக விழா நிகழ்ச்சிகள் துவங்கின. 3ஆம் தேதி முதல் கால யாக ஹோம பூஜை நடந்தது. மூலவர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு திரவிய ஹோமம் பூர்ணாஹூதி நடைபெற்றது. 4ஆம் தேதி 2ஆம் கால மற்றும் 3ஆம் கால பூஜை நடந்தது. இன்று காலை 4ஆம் கால யாக பூஜைக்கு பிறகு யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கலசங்கள் கோயிலை சுற்றி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. கோயில் விமான கலசம் மீது புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கும் இறுதியாக கருவறையில் அமர்ந்துள்ள மூலவர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஓம் சக்தி பராசக்தி கோஷம் முழங்க சாமி தரிசனம் செய்தனர். பிறகு பாலாபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைகள் நடந்தது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.